ஸோ இப்போ நவீன காலகட்டத்தில் அதிகமாக பேசப்படக்கூடிய இந்த multiverse theory, அதாவது பல்லண்ட கோட்பாடு என்பது சொல்லுவாங்க. நாம் வாழக்கூடிய பிரபஞ்சத்தை தவிர எண்ணற்ற பிற பிரபஞ்சங்கள் சாத்தியம் என்ற அறிவியல் கருத்துங்க இது. இதை வந்து இணையான பிரபஞ்சங்கள் வெவ்வேறு இயற்பியல் விதிகள் மற்றும் காலக்கோடுகளை கொண்ட ஒரு கற்பனை தொகுப்பாக கருதப்படுது. இது வந்து பிக் பேங் கோட்பாடு மற்றும் குவாண்டம் மெக்கானிக்ஸ் மூலம் உருவான ஒரு கோட்பாடு. ஸோ இதனுடைய முக்கிய அம்சங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரபஞ்சங்கள் என்று சொல்கிறாங்க. நாம் பார்க்கும் பிரபஞ்சம் யூனிவர்ஸ் மட்டும் இல்லாமல் பல பிரபஞ்சங்கள் மல்டிவர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் வந்து பேரலல் யூனிவர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, இணையான பிரபஞ்சங்கள். அதாவது நம்மை போலவே ஆனால் வெவ்வேறு முடிவுகளை கொண்ட மற்றொரு வாழ்க்கை அல்லது பிரபஞ்சம் வேறொரு பரிமாணத்தில் இருக்கலாம் என்று சொல்கிறாங்க. மூன்றாவது முக்கிய அம்சம் என்னன்னா அவங்க சொல்லக்கூடியது பரிணாமம். அதாவது ஒவ்வொரு பிரபஞ்சமும் வெவ்வேறு இயற்பியல் மாறிலிகளின், அதாவது ஃபிசிக்கல் கான்ஸ்டன்ஸ் மற்றும் விதிகளை கொண்டிருக்கலாம் என்று சொல்கிறாங்க. மேலும் குவாண்டம் மெக்கானிக்ஸ் வந்து இதனுடைய இன்னொரு முக்கியமான நாலாவது அம்சம். ஒரு துகள் வந்து பல நிலைகளில் ஒரே நேரத்தில் இருக்க முடியும் என்ற குவாண்டம் கோட்பாடு. ஒவ்வொரு சாத்தியத்திற்கும் ஒரு தனி பிரபஞ்சம் உருவாகுது என்ற கருத்தை இது ஆதரிக்குது. ஸோ மல்டிவர்ஸோடைய வகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பபுள் யூனிவர்சஸ் சொல்லுவாங்க, மெம்பரேம் கோட்பாடு என்றெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது பபுள் யூனிவர்ஸ்னால் குமிழி பிரபஞ்சம் என்று சொல்லுவாங்க. விண்வெளியோட வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு பிக் பேங் நிகழ்வுகள் மூலம் பல பிரபஞ்சங்கள் உருவாச்சு என்று சொல்லுவாங்க. மெம்பரேம் கோட்பாடு வந்து என்னென்னா வெவ்வேறு பரிணாமங்களில் பரிமாணங்களில் பிரபஞ்சங்கள் ஒன்றன் மேல் ஒன்றாக இருப்பது என்று. என்னதான் சொன்னாலும் மல்டிவர்ஸ் என்பது இதுவரை நிரூபிக்கப்படாத ஒரு தத்துவார்த்த இயற்பியல் கோட்பாடு, அதாவது தியரட்டிக்கல் ஃபிசிக்ஸ் என்று சொல்லலாம். இந்த கோட்பாடு பிரபஞ்சத்துடைய தோற்றம் மற்றும் குவாண்டம் ஃபிசிக்ஸ் இயக்கவியலை வந்து விளக்குவது போலவே பல கற்பனை சாத்தியங்களையும் நமக்கு உணர்த்துது. நீங்கள் இந்த கோட்பாட்டினை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது பெரும்பாலும் இப்போ பார்த்தீங்கன்னா மூவிஸ் மூலியமாக அதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸ்பைடர்மேன், ஸ்பைடர் வர்ஸ் போன்ற மூவிஸ் மூலியமாக, ரிக் அண்ட் மார்ட்டி, மார்வலில் வரக்கூடிய டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் போன்ற மார்வல் கலா கதாபாத்திரங்கள், லோக்கி, இது போன்ற மூவிஸ் சீரீஸ் மூலியமாக, ரிக் அண்ட் மார்ட்டி இது போன்ற மூவிஸ் சீரீஸ் மூலியமாக அதிகமாக இது வந்து பிரபலப்படுத்தப்படுது, மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுது. சரி, இஸ்லாத்தில் இதனுடைய நிலைப்பாடு என்ன, தற்போது நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரான் சுன்னா, அதாவது உறுதியான நஸ் குரான் சுன்னா பேசாத விஷயங்களில் நம்ம ஒரு விஷயத்தை உறுதி செய்வது, ஜசம் செய்வது சொல்லக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. அகிலங்களின் இறைவனாக அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான் இல்லையா? சூரத்துல் ஃபாத்திஹால் நம்ம பார்க்கலாம். ஏழு வானங்கள் இருக்குது, அதே போல் ஏழு பூமி இருக்குது, இதெல்லாம் நமக்கு முன்னாடியே தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரானிலும் சுன்னாவிலும் சொல்லிட்டான். ஸோ வந்து பல உலகங்கள் இருப்பது வந்து சாத்தியம் இருக்குது. ஆனால் மாடர்ன் ஃபிசிக்ஸ் சொல்கிறது போல் இன்ஃபைனைட் மல்டிவர்ஸ் என்ற உறுதியான விஷயம் வந்து இதில் இல்லை. இன்றைக்கி பலரும் இதை எப்படி நம்புகிறாங்கன்னா ஒரு அக்கீதாவுடைய கோட்பாடு போல் நம்புகிறாங்க. மல்டிவர்ஸ் தியரியை வந்து அக்கீதாவுடைய ஒரு முக்கிய அம்சம் போல் நம்புகிறாங்க. அல்லாஹ்க்கு நிறைய மல்டிவர்ஸ் தேவை இருக்குது போன்ற கிளைம்ஸ்லாம் சொல்லப்படுது. சான்ஸு, ரேண்டம்னஸ் மூலியமாக உலகங்கள் உருவாச்சு என்றெல்லாம் சொல்கிறாங்க.
இதை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் சில ஷர்த்துகள், சில நிபந்தனைகள் இருக்குது. சயின்டிஃபிக் ஹைப்போதிசிஸாக இதை டிஸ்கஸ் செய்யலாம். மாறாக நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ அல்லாஹ் படிச்சிருக்கான் என்று பாசிபிலிட்டி சொல்லலாம். ஆனால் எது அலௌடு இல்லைன்னா, குரானை ஃபிசிக்ஸுக்கு முட்டு கொடுக்கணுன்றதுக்காக குரானின் வசனங்களை வளைத்து திரித்து பெண்டு செய்வது, ஃபிசிக்ஸ்க்கு முட்டு கொடுக்கறது, இப்படி செய்யக்கூடாது. இன்னும் சில பேர் கொஞ்சம் ஓவராக போய் என்ன சொல்லுவாங்க, குரான் ஏற்கனவே மல்டிவர்ஸ் பற்றிலாம் சொல்லிடுச்சு என்றெல்லாம் ரொம்ப ஓவர் கிளைம் பண்ணுவாங்க. ஸோ வந்து அல் குரானுடைய ஒரு கோல்டன் பிரின்சிபல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நுஸ்பித்து மா அஸ்பத்தஹு அல்லாஹு வனஸ்குத்து அம்மா சகத அன்ஹு. அல்லாஹ் உறுதி செய்ததே நம்ம உறுதி செய்வோம். அல்லாஹ் எதில் மௌனம் காத்தானோ அந்த இடங்களில் நாமும் மௌனம் காப்போம். மல்டிவர்ஸ் குறித்து நம்ம சொல்லணும்னா, அல்லாஹ் தான் அனைத்தின் மீதும் ஆற்றல் உடையவனாக இருக்கான், காதிராக இருக்கிறான், அல் முக்ததிராக இருக்கலாம். மேலும் வந்து மறைவான ஞானம் அது போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் இருக்குது. கத்தையான ஒரு எவிடன்ஸ் வந்து நமக்கு இன்னும் இல்லை. ஸோ மல்டிவர்ஸ் என்பது ஒரு சயின்டிஃபிக் ஸ்பெக்குலேஷன் இஸ்லாமிக்கலாக சொல்லணும்னா. அதனால தான் சயின்டிஸ்ட் இது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஹைப்போதிசிஸ், இது ஒரு மாடல், இது ஒரு பிலீஃப், நம்பிக்கை கோட்பாடு இல்லை என்று அவங்க சொல்கிறாங்க. நம்பிக்கை ஒரு கொள்கை கிடையாது என்று சொல்கிறாங்க. ஸோ ரப்புல் ஆலமீன் என்றால் ஆலமீனில் வந்து எல்லாரும் வருவாங்க. மனிதர்கள், ஜின்கள், மலக்குகள், வானம், பூமி, நாம் அறியாத படைப்புகள் எல்லாமே ஆலமீனில் வந்துடும். அதற்கெல்லாம் ஒரே ரப்பாக அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான். ஏழு வானங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்குன்னு சொல்லி அல் குர்ஆன் சொல்லுது, அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் மூணாவது வசனம். ஆனால் multiverse theory சொல்லக்கூடிய டோட்டலி டிஸ்கனெக்டட் யூனிவர்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் different law of different law of physics இருக்குது, அதுக்குள்ளே இன்டராக்ஷன் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த விஷயமும் அல் குர்ஆன் சொல்லக்கூடிய ஏழு வானங்கள் நிறைய ஒன்றுக்கு ஒன்று மேலே படைக்கப்பட்டிருக்கு, இது எல்லாமே கிரியேஷன் சிஸ்டத்துக்குள்ளே வரக்கூடிய விஷயம் இல்லைங்களா? ஸோ இதுக்கும் அதுவும் வந்து ரெண்டுமே சேம் கிடையாது, ரெண்டுத்தையும் பிரித்து புரிஞ்சிக்கணும். ஸோ இது இல்லாமல் கைபுடைய விஷயம், மறைவான ஞானத்தில் உள்ள விஷயம். குர்ஆன் அதை சொல்லியிருந்தால் நம்ம சொல்லுவோம், குர்ஆன் அதை மறுத்திருந்தால் அதை நாம் மறுப்போம். குர்ஆன் மௌனம் காத்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம மௌனம் காப்போம். ஸோ இந்த மல்டிவர்ஸ் வந்து அஃபம் செய்யலை, குர்ஆனோ சுன்னாவோ அதை உறுதிப்படுத்தலை, மறுக்கவும் செய்யலை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த இடத்துல நிறுத்திக்கணும். குர்ஆன் எங்கே மௌனம் காத்ததோ நம்மளும் மௌனம் காக்கணும். ஏன்னா சயின்ஸ் பற்றி நமக்கு தெரியும். நேற்று டார்வினிசம் தான் கரெக்டுன்னு சொல்லி பேசுச்சு, இன்றைக்கி மல்டிவர்ஸ் சொல்லி பேசுது, நாளைக்கு வேறு தான் ஒன்று பேசும். ஸோ குர்ஆனை வந்து எல்லா தியரி கூடயும் நம்ம என்ன செய்கிறோம், டைப் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ஏனென்றால் வந்து குர் அறிவியல் மாறக்கூடியது. ஸோ மல்டிவர்ஸ்ன்றது ஃபேக்ட் கிடையாது, it's a theory. அறிவியல் என்பது மாறக்கூடியது. ஆனால் அல்லாஹ்வுடைய வஹி, இறை செய்தி மாறாதது என்று இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அழகான நம்மளுக்கு ஒரு கோல்டன் பிரின்சிபல் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து மல்டிவர்ஸ் என்பது ஒரு சயின்டிஃபிக் ஹைப்போதிசிஸ்.
அதை நம்ம நம்பவும் இல்லை, இவங்க சொல்கிற மாதிரி அதே நேரத்தில் மறுக்கவும் இல்லை. ஸோ மௌனம் காப்பது தான் சிறந்தது இந்த விஷயத்தில். ஸோ தனிப்பட்டதாக இந்த மல்டிவர்ஸ் தியரியே குஃபரானதா என்றால் கிடையாதுங்க. ஆனால் எப்படி சொல்லலாம்னா, படைப்புகள் வந்து சான்ஸ், ஒரு சான்ஸால் ஏற்பட்டது என்று சொல்கிறது. மேலும் அல்லாஹ் வந்து இயற்பியல் சட்டங்களுக்கு ஃபிசிக்ஸ் லாக்ஸு கட்டுப்பட்டவன் என்று சொல்வது, அல்லாஹ்வை விளக்க வந்து குரானுக்கு மல்டிவர்ஸ் தியரி தேவை என்று கூறுவது, இது எல்லாமே வந்து தௌஹீதை பாதிக்கக்கூடிய ஆபத்தான கருத்துகள். இதுதான் இன்றைக்கி பரப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதை நம்பக்கூடிய ஒரு கூட்டம் எப்போவுமே இருக்குது, சயின்டிசம் பேசக்கூடியவர்கள். ஆனால் இந்த விஷயத்தை நம்ம மௌனம் காப்பது, அமைதியாக இருப்பது தான் சிறந்தது. ஏன்னா இன்றைக்கி ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய சயின்ஸ் என்பது நாளைக்கு வேறு விஷயத்த சரின்னு பேசுவோம், அதுதான் அடிச்சு. ஸோ ஃபேக்ட் வேறு, தியரி வேறு, ரெண்டுத்தையும் நம்ம பிரித்து புரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ அல் குர்ஆனிய வசனங்கள், சுன்னா ஹதீஸ்கள் மூலியமாக நாம் ஈமானிய விளக்கம் என்ன, ஈமான் ரீதியாக என்ன பயனடைகிறோம் என்பதுதான் முக்கியமே தவிர அறிவியல் ரீதியான ப படிப்பினைகள் அத்தியாவசியம் கிடையாது. அவைகள் கண்டிப்பாக எல்லா வசனத்துக்கும் வந்து சயின்ஸ் ரீதியாக அதை புரிஞ்சு கொண்டு தான் ஆகணும்னு எந்த அடிப்படையும் கிடையாது. சஹாபாக்கள் யாரும் அப்படி கேட்கவும் இல்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸோ சலஃபுடைய மன்ஹஜ் என்னென்னா, ஈமான் ரீதியான அர்த்தம் ஒன்று கிடைக்கும் பாருங்கள் குர்ஆனுடைய ஆயத்துக்கு, ஹதீஸுக்கு, அது கண்டிப்பாக முக்கியம். அதை ஒருத்தவங்க புரிஞ்சிக்கணும், அமல் செய்யணும். ஆனால் இந்த சயின்டிஃபிக் ரீதியான விளக்கங்கள் இது போன்ற விஷயங்கள்லாம் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட், அதுவே அடிப்படை அல்ல, அதுவே மூலதனம் இல்லை. அது தெரியல அப்படின்னா ஒருத்தன் வழிகேட்டில் போயிட்டான் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா சஹாபாக்கள் இது போன்ற விஷயங்கள்லாம் தலை போட்டுட்டு தெரியல, அவங்க எது முக்கியமோ அதை செஞ்சாங்க. குர்ஆனுக்கும் சுன்னாக்கும் ஈமான் ரீதியான விளக்கத்தை அவங்க புரிந்தார்கள், படித்தார்கள், அதை அமல் செஞ்சாங்க. அது அவங்களுக்கு அல்லாஹ் அவங்களை பொருந்தி கொண்டான், சொர்க்கத்தை தரான் வாக்களிச்சிருக்கான். ஸோ அதை நம்ம செஞ்சு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வழி என்னவோ அதில் நம்ம அதிக மும்முரம் செய்து கவனிப்பு எடுப்பது தான் ஒரு புத்திசாலிக்கு அழகு.